Hi மக்களே, வணக்கம். இன்றைக்கி தக்காளியை வச்சு மாங்காய் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். தக்காளி மாங்காய் குழம்பு வாங்க எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். நான் வந்து தக்காளி வந்து கரெக்டாக ஒரு அரை கிலோ தக்காளி எடுத்திருக்கேன். அதை வந்து நான் வந்து அரிஞ்சு போட்டு ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். தண்ணி வந்து ஒரு அரை கிளாஸ் தண்ணி தான் ஊற்றினேன். இவ்வளோ தான் தக்காளி. நான் வந்து வீடியோ வந்து ரொம்ப ஷார்ட்டாக காட்டணுன்றதுனால நான் வந்து வேக வச்சதை ஸ்ட்ரெயிட்டாக காட்டுறேன். தக்காளி நல்லா ஒரே விசிலில் நல்லா மேஷ் ஆகிடுச்சி. வெறும் தக்காளி தான், இதில் வேறு எதுவுமே போடலை. ரெண்டு வெங்காயம், பெரிய சைஸ் வெங்காயம் ரெண்டு அரிஞ்சு வச்சுக்கிட்டேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகா, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி, மாங்காய் ஒரு சின்ன மாங்காய் ஒரு பாதி சைஸு நாலாக அதை வெட்டி வச்சுருக்கேன். இது வந்து மீன் குழம்பு மாதிரியே இருக்குங்க. கண்டிப்பாக ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ் இது. ஆனால் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கேஸில் ஒரு பேன் வச்சுக்கலாம். ஒரு ஐம்பது கிராம் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெய் நல்லா காயட்டும். அதுக்குள்ளே இந்த தக்காளியை ஒரு வடியில் வடிகட்டிட்டேன். பாருங்கள், வடிகட்டிட்டேன். இது நல்லா ஆறட்டும். மீன் குழம்புக்கு தாளிக்கிற மாதிரி கடுகு போட்டுடலாம், வெந்தயம் போட்டுடலாம், சீரகம் மூணுமே வந்து அரை அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது பொரியட்டும். இந்த தக்காளியை உடனே அரைச்சிடணும். கடுகு பொரிஞ்சிட்ருக்கட்டும். இதை வந்து நம்ம வந்து தண்ணி, நம்ம எப்படியும் வந்து குழம்புக்கு தண்ணி ஊற்றுவோம். அதுக்கு பதில் இது மேலே கொஞ்சம் ஊற்றிட்டோம்னா இந்த சூடு உடனே ஆறிடும். இதை வந்து மிக்சியில் நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். கடுகு பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயத்தை போட்டுடலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இதுலேயே பச்சை மிளகா மூணு பச்சை மிளகா போட்டிருக்கேன், கருவேப்பிலை போட்டிருக்கேன். மூணுமே சேர்த்து நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இது வதக்கிறதுக்குள்ளே நம்ம வந்து அந்த தக்காளியை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப குயிக்காக முடிச்சிடலாங்க. டக்குன்னு பேச்சுலருங்க கொஞ்சம் வந்து கடகடன்னு டக்குன்னு செஞ்சிடலாம். தக்காளி இருந்தால் போதும், டக்குன்னு ஒரு குழம்பு வச்சிடலாம். தக்காளி நல்லா நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதை தண்ணியெலாம் எடுத்து நம்ம அதுலேருந்து வடிகட்டின தண்ணி எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணி இதில் ஊற்றிடலாம். இதிலே ஊற்றிடலாம். தண்ணி ஊற்றி கழுவி இன்னும் கொஞ்சம் அலசி ஊற்றிடலாம்.
அரை கிலோ தக்காளி இருந்தால் போதுங்க. நாலு பேர் சாப்பிட்ற அளவுக்கு ஒரு குழம்பு டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இதில் வந்து ஒரு நாலு டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். வீட்டில் அரைச்ச தூள் தான், காரம் கம்மியாக தான் இருக்கும். ஏற்கனவே மூணு பச்சை மிளகா போட்டுக்கிறதுனால இது லைட்டாக வந்து அப்படியே வந்து இந்த எண்ணெயில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு ரொம்ப நேரம் வந்து வதக்கூடாதீங்க, கருகிடும். இப்போ இந்த தக்காளி குழம்பு எடுத்து இதில் ஊற்றிடலாம். புளியே கிடையாது, புளியே இல்லாமல் வைக்கிறோம். அந்த குழம்பு சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் அளவு போட்டிருக்கேன். இது நல்லா கொதிக்கட்டும். நான் இதுக்கு ஒரு மூணு சில்லி அளவு தேங்காய் பச்சை எடுத்திருக்கேன். பொடியாக அரிஞ்சு போட்டாச்சு. இப்போ தக்காளி அரைச்ச அதே ஜாரில் நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த தேங்காய் நல்லா அரைச்சாச்சுங்க. இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். அவ்வளோதான் போதும். சும்மா திக்னஸ்க்கு இதையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். நைஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ இதெல்லாம் வழித்து எடுத்துடலாம். இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. இப்போ இதில் வந்து மாங்காய் எடுத்து போட்டுடலாம். இது ஏற்கனவே வெந்த தக்காளின்றதுனால ரொம்ப நேரம் கொதிக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த மிளகாக்காக தான், மிளகாத்தூளுக்காக தான் வந்து கொதிக்க விட்றோம். ஓரளவுக்கு நல்லா வந்து கொதிச்சிச்சு. இப்போ இந்த மாங்காய் வந்து வேகறதுக்கு எண்ணி ரெண்டே நிமிஷம் தான் ஆகும். அதிக நேரம் கொதித்து புளிப்பாக்கிடாதீங்க. கொஞ்சம் கொத்தமல்லி இதிலே போட்டுடலாம். அப்புறமா கொஞ்சம் கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கலாம். ரெண்டு நிமிஷம் ஆகட்டும். அவ்வளோதான், ரெண்டு நிமிஷம் ஆகிடுச்சிங்க. ரொம்ப நேரம் கொதிக்க விட்றாதீங்க. மாங்காய் வந்து அரை பாயில் தான் ஆகணும். இப்போ அடுத்து இந்த தேங்காவை எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து எந்த மாதிரி ஸ்டைல்னால், நம்ம வந்து மீன் குழம்பு வந்து ஹோட்டலில் வாங்கியிருப்போம். நம்ம வீட்டில் வைக்கிற குழம்பு பார்த்திங்கன்னா புளிப்பாகவும் காரமாகவும் நல்லா சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து நம்ம ஹோட்டலில் வாங்கிட்டு வர மீன் குழம்பு பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரி சப்புன்னு இருக்கும், புளிப்பு டேஸ்ட்டே இருக்காது. ஆனால் மீன் குழம்புன்னு சொல்லுவாங்க, ஹோட்டல் ஸ்டைல் மீன் குழம்பு. அவங்க வந்து புளியே யூஸ் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி தக்காளி வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிற தக்காளி நிறைய தக்காளி வாங்கி அதை வந்து வேக வச்சு புளியே சேர்க்காம மீன் குழம்பு வைப்பாங்க. அந்த ஸ்டைல் தான். இப்போ பாருங்கள், நீங்கள் இந்த குழம்பை ஊற்றுனீங்கன்னா மீன் இருக்கான்னு சொல்லிட்டு கரண்டி விட்டு தேடுவாங்க கண்டிப்பாக. தேங்காய் போட்ட பிறகு ரொம்ப நேரம் கொதிக்க விடாதீங்க, அப்படியே லைட்டாக கொதிச்சா போதும். மீன் குழம்பு மாதிரியே இருக்குங்க இது. தேங்காய் அரைச்சி ஊற்றி ஹோட்டல் ஸ்டைல் மீன் குழம்பு மாதிரியே இருக்கும். ஆனால் இது தக்காளி குழம்புன்னு யாருக்குமே தெரியாது.
அவ்வளோதான். தேங்காய் போட்டதுக்கப்புறம் இந்த மாதிரி நுர மாதிரி கட்டுது இல்லைங்களா, இதுதான் வந்து தேங்காவோட கொழுப்பு. இது கரையாமல் பார்த்துக்குங்க, ஆயில் பிரியாத அளவுக்கு அப்படியே வந்து இறக்கிடுங்க. ரொம்ப கொதி கொ கொதிக்க விட்டிங்கன்னா தேங்காயில் இருக்கிற சத்து அழிஞ்சிரும். அதனால் அவ்வளோதான். கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். பாருங்கள், பார்க்கவே மீன் குழம்பு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? மீன் குழம்புனா எவ்வளோ பெரிய வேலை பார்த்தீங்களா? நீங்கள் தக்காளியை வேக வைக்கிறது மட்டும்தான் வேலை, டக்குன்னு முடிஞ்சிடும். பேச்சுலருங்க கூட வந்து ஈஸியாக செஞ்சிடலாம் அந்த குழம்ப. கண்டிப்பாக இது ஒரு பேச்சுலர் ரெசிபின்னு சொல்லலாம். கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணியாச்சு. இது ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் இருக்கும் ஒரு மீன் இல்லா மீன் குழம்புங்க. கண்டிப்பாக வந்து ஈஸியாகவும் இருக்கும். சின்ன குழந்தைங்க கூட, பிகினர்ஸர் கூட செய்யலாம் தாராளமாக இந்த சமையலை. இந்த டிஷ்ஷை வந்து ஈஸியாக செய்யலாம். உங்களுக்கு இந்த இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thank you மக்களே.